வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். இன்னும் மூன்று நாளில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பிறக்கப் போகிறது. வருஷங்கள் எத்தனை வேகமாக ஓடினாலும் சினிமா ரசனை என்பது மட்டுமே அதை விரட்டி பிடிக்க நமக்கு உதவுகிறது. இன்னைக்கு சினிமா என்பது கோடிக்கணக்கான ரூபாய் செலவில் உருவாகும் பிரம்மாண்ட பொழுதுபோக்கு ஆகிவிட்டது. அதே நேரம் அதனால் கிடைக்கும் வருவாயும் கோடிகளை குறிவைத்து எதிர்பார்க்கப்படுகிறது என்பதே உண்மை. அதனால் பெரிய பட்ஜெட்டில் உருவாகும் படங்கள் என்றாலே ஆயிரம் கோடி ரூபாய் வசூல் என்ற விளம்பரத்துடன் தான் அதன் வியாபார ஆட்டம் ஆரம்பிக்கிறது. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எத்தனை படங்கள் ஆயிரம் கோடி ரூபாய் வசூலை தொட்டது என்பது பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சூப்பர் ஸ்டார் ரஜினி நடித்த வேட்டையன், நடிகர் விஜய் திரிஷா நடித்த த கோட், அதாவது the greatest of all time, Sivakarthikeyan Sai Pallavi நடித்த அமரன், விஜய் சேதுபதியின் ஐம்பதாவது படமான மகாராஜா, தனுஷ் இயக்கி நடித்த ராயன் உள்ளிட்ட இருநூத்தி நாற்பத்தி ஓரு படங்கள் வெளியாகின. மேற்கண்ட படங்கள் சுமார் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் முதல் நானூறு கோடி ரூபாய் வரை வசூலித்து வெற்றி பெற்றன. மற்ற படங்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெறாமல் பட்ஜெட்டிற்கு ஏற்றபடி மோசமான விமர்சனங்களாலும் தோல்வி அடைந்து வசூலையும் இழந்தன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அந்த சாதனையை உடைக்கும் வகையில் நடிகர் விக்ரம் பிரபு நடித்து இந்த கிறிஸ்துமஸ் அன்று வெளியாகி வெற்றி பெற்றுள்ள சிறை படம் வரை அதிகபட்சமாக மொத்தம் இருநூத்தி எண்பது படங்கள் ரிலீஸ் ஆகின. அதில் அருண் விஜய் நடித்த வணங்கான், அஜித் நடித்த விடாமுயற்சி, குட் பேட் அக்லி, விக்ரம் நடித்த வீர தீர சூரன், தனுஷ் இயக்கிய நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம், இட்லி கடை மற்றும் குபேரா, விஜய் சேதுபதி நடித்த தலைவன் தலைவி, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த கூலி, சூர்யா நடித்த ரெட்ரோ, சசிகுமார் நடித்த டூரிஸ்ட் ஃபேமிலி, பிரதீப் ரங்கநாதன் நடித்த டிராகன், விஜய் ஆண்டனி நடித்த மார்கன், சக்தி திருமகன், துருவ் விக்ரம் நடித்த பைசன், சண்முக பாண்டியன் விஜயகாந்த் நடித்த படைத்தலைவன் மற்றும் கொம்பு சீவி என பல படங்கள் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் வெற்றி பெற்றன. இதில் Good Bad Ugly, Coolie, Retro, Thug Life மற்றும் தெலுங்கில் இருந்து தமிழுக்கு வந்த குபேரா, மலையாளத்திலிருந்து தமிழுக்கு வந்த எம்புரான் போன்ற சில படங்கள் ஆயிரம் கோடி ரூபாய் வசூல் செய்யும் என்ற விளம்பரத்துடன் களத்தில் இறக்கப்பட்டன. ஆனால் அதில் அதிகபட்சமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த படம் கூலி அறுநூறு கோடி ரூபாயும், குட் பேட் அக்லி படம் இருநூறு கோடி ரூபாயும், முப்பது கோடி ரூபாய் செலவில் தயாரிக்கப்பட்ட டிராகன் படம் நூற்றி ஐம்பது கோடி ரூபாயும், விடாமுயற்சி, தலைவன் தலைவி, மதராசி, டியூட் ஆகிய படங்கள் தலா நூறு கோடி ரூபாய் வரையிலும் வசூலித்தன. அதேபோல் பத்து கோடி ரூபாய் செலவில் தயாரான டூரிஸ்ட் ஃபேமிலி படம் தொண்ணூறு கோடி ரூபாய் வரையிலும் வசூலித்து வெற்றி பெற்றன.
டைரக்டர் மணிரத்னம் இயக்கத்தில் கமல், சிம்பு, த்ரிஷா நடித்து மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட தக் லைஃப் படம் எதிர்பாராத வகையில் தோல்வியை அடைந்து அனைவருக்கும் அதிர்ச்சி அளித்தது. இந்த நிலையில் ரன்வீர் சிங் நடித்து வெளியான துரந்தர் இந்தி படம் மட்டுமே உலக அளவில் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் வசூலித்து இந்திய அளவில் பிளாக் பஸ்டர் படமாக வெற்றி பெற்றது. ரன்வீர் சிங், சாரா அர்ஜுன் நடித்த ஆக்ஷன் படமான துரந்தர் டிசம்பர் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆகி இருபத்தோரு நாட்களில் உலக அளவில் ஆயிரம் கோடி ரூபாய் வசூலை தாண்டியது குறிப்பிடத்தக்கது. அதைத் தொடர்ந்து தனுஷ் நடித்து வெளியான தேரே இஷ்க்மே படம் எட்டு நாட்களில் எண்பத்தி ஏழு புள்ளி முப்பது கோடி ரூபாய் மட்டுமே வசூலித்து கொஞ்சம் சரிவை கண்டது. ரன்வீர் சிங் நடித்த துரந்தர் படத்திற்கு அடுத்ததாக ரிஷப் ஷெட்டி நடித்த காந்தாரா சாப்டர் ஒன் படம் எட்நூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல் வசூலித்தது. அதேபோல் மகாவதார் நரசிம்மா என்ற பேன் இந்திய அனிமேஷன் படம் முந்நூறு கோடி ரூபாய் வரையிலும், மலையாளத்தில் துல்கர் சல்மான் தயாரித்து கல்யாணி பிரியதர்ஷன் முக்கிய வேடத்தில் நடித்து வெளியான லோகா சாப்டர் ஒன் படம் உலக அளவில் இருநூத்தி ஐம்பது கோடிக்கும் அதிகமாக வசூலித்து வெற்றி பெற்றது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு தமிழ் சினிமாவுக்கு உற்சாகமான ஆண்டாகவே இருந்தது. அந்த வகையில் மாரி செல்வராஜ் இயக்கி கடந்த ஆண்டு வெளியான வாழை படத்தை போன்றே இந்த ஆண்டு வெளியான பைசன் படமும் பரவலான உற்சாகமான விமர்சனத்தை பெற்றது. அதேபோல் அறிமுக டைரக்டர்களான டூரிஸ்ட் பட ஃபேமிலி இயக்குனர் அபிஷன் ஜீவிந்த், டியூட் பட இயக்குனர் கீர்த்தீஸ்வரன், சிறை பட இயக்குனர் சுரேஷ் ராஜ்குமார் ஆகியோரும் தமிழ் சினிமா ரசிகர்களின் வரவேற்பை பெற்றுள்ளனர். இந்த ஆண்டு தமிழ் சினிமாவின் வெற்றி பட்டியலில் நடிகர் விஜய் இடம்பெறவில்லை என்பது மட்டுமே ஒரே ஒரு குறையானது. அவர் முழு நேர அரசியலில் ஈடுபட்டதால் கடைசியாக அவர் நடித்துள்ள ஜனநாயகன் படம் அடுத்த ஆண்டு பொங்கல் கொண்டாட்டமாக ரிலீஸ் ஆவது குறிப்பிடத்தக்கது. உங்கள் பார்வையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தமிழ் சினிமா எப்படி இருந்தது என்பதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.